ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு வந்து இடிந்தக்கல் கடற்கரைக்கு வந்திருக்கோம். ஃபேமிலியா எல்லாருமே வந்திருக்கோம். ஆளுக்கு ஒரு பக்கம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க பசங்க. 2 நாளைக்கு முன்னால் திருச்செந்தூர் கடற்கரையில் குளித்தோம். இன்னைக்கு எங்கள் ஊர் கடற்கரையில் குளிக்கிறோம்.
எக்ஸசைஸ்.
போட்லாம் உடஞ்சிருக்கு. போட்லாம் வாக்கிங், கடற்கரை வாக்கிங் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். என்னடா இது, பாறைக்குள்ள போய் உட்காந்துருக்கோம். இதுக்குள்ள ஃபிஷ் வரும்.
வீட்டுல போய் மருந்து போட ஒண்ணும் செய்யாது. இங்க தண்ணியெல்லாம்
ஏய், செல்லுல விழுந்துற போகுது. இங்கே ஒரு போட் இருக்கு. போட் கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு பெரிய திமிங்கலம், ஒரு குட்டி திமிங்கலம் கரை ஒதுங்கி இருக்காங்க வழி தெரியாம. அதை காப்பாத்துறதுக்கு இன்னொரு குட்டி திமிங்கலம் போகுது. எங்க ஊரு கடற்கரை. அது கிழட்டு திமிங்கலம் அது. எப்படி இருக்கு என்ஜாய்மெண்ட் சொல்லு. இங்க பாரு பாப்பா,
சூப்பரா இருக்கு சொல்லு.
கடல்ல குளிக்கிறது எப்படியா இருக்கு? என்ஜாய்மெண்டா இருக்கா? என்னம்மா குளிக்க சொன்னா அவ்வளவு பேர் நீச்சடி. எடுத்துக்கிறேன்டா.
மீனா? இந்த இதுக்குள்ள பாரு, இந்த இதுக்குள்ள இருக்கான்னு பாரு மீன். இந்த இதுக்குள்ள இருந்தாலும் இருக்கும். அலையில வந்து இப்படி கிடக்கும்.
அங்கதான் கடை அஞ்சு பழக்கிறீங்க.
என்னையே தள்ளி விட்டுறாத.
கேமராமேன் உழுவ போறாரு.
பாஸ். இரா இரா. ஏய், தண்ணிலாம் போத்தக்கூடா. அலை அலை. யாரு நடுத்தண்ணிக்குள்ள ஒருத்தன் நிக்கிறான், யாருப்பா அது?
மீன் கிடக்கா?
யாருக்கு நண்டு கடிச்சிருச்சா?
அம்மாவை நண்டு
ஊசி போடணுமே அப்ப.
கால் வச்சு வலிக்குது.
மீன் பிடிச்சிட்டீங்களடா? யாரு?
ஆமா, ஒரு மீன் புடிச்சு தந்தாங்க உள்ள.
இந்தா சூப்பர் குட்டி மீனா? அங்க
குட்டி மீன் புடிச்சு தந்தாங்க அண்ணா.
எங்க?
இந்தா பாருங்க, குட்டி மீன்.
ஏய்.
மீனை கையில விட்டுறா தண்ணியில.